வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான வில்லா உங்களுக்கு படைக்கின்றோம். கோவை மாவட்டம் கோவைப்புதூர் VLB கல்லூரி மிக அருகில், ஸ்ரீ கிருஷ்ணா கல்லூரி நடந்து போகின்ற தூரம். அழகிய நவ நாகரிகமான வில்லா விற்பனைக்கு கொடுக்கின்றோம். இதன் சிறப்பு அம்சம் gym, super market, swimming pool, meeting hall, play ground, cinema hall, bank A T M, medical centre இது போன்ற அனைத்து வசதிகளுடன். மொத்த நிலப்பரப்பு அஞ்சு புள்ளி நாற்பத்தெட்டு சென்டுகள், பொதுவான யூடிஎஸ் உட்பட. வடக்கு பார்த்த வீடு, த்ரீ பிஹெச்கே வீடு, கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் உள்ளது. ரெண்டு கார் பார்க்கிங் இதில் அமைத்துள்ளார்கள். சூப்பர் பில்டப் ஏரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட். இதன் மிக சிறப்பு என்னவென்றால் செங்கல் மணலால் கட்டப்பட்ட வீடாகும். ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு இதை அமைத்துள்ளார்கள். இந்த வீட்டின் விலை ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் மட்டுமே. பேசிக்கொள்ளலாம், வந்து பாருங்கள். இதை வாங்க உங்களுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை நழுவிடாதீர்கள். வணக்கம்.